ஓகே, எஸ்ஸுங்கிறது இடப்பெயர்ச்சி, யூங்கிறது ஆரம்ப திசைவேகம், விங்கிறது இறுதி திசைவேகம். ஏன்னா ஏபிசிடியில் யூக்கு அப்புறம் தான் வி, ஆரம்பத்துக்கு அப்புறம் தான் இறுதி, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஏங்கிறது முடுக்கம், டீங்கிறது காலம். இது எல்லாத்தையும் ப்ளூ இங்க்லேயும் இதை ரெட் இங்க்லேயும் ஏன் எழுதியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே என்ன குவான்டிட்டி? வெக்டார் குவான்டிட்டி. ஓகேங்களா? இது வந்து ஸ்கேலார், காலம் வந்து ஸ்கேலார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நியூட்டனின் இயக்க விதிகள், ஓகேங்களா? நியூட்டனின் சமன்பாடு we equal என்னது? You plus ஏடி. விதிகள் வேறு, இது சமன்பாடு. அடுத்தது S equal to UT plus half AT square. அடுத்தது V square equal to U square plus 2AS. Okay, இதை நைன்த்லேயும் படிச்சிருக்கோம், லெவன்த்லேயும் படிச்சிருக்கோம். இது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஸ்டின் என்னென்னா, இந்த மூணு ஈக்குவேஷனில் எது எதெல்லாம் ஸ்கேலார் ஈக்குவேஷன், எது எதெல்லாம் வெக்டார் ஈக்குவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்கேலார் ஈக்குவேஷன், இது ரெண்டு வெக்டார் ஈக்குவேஷன். எப்படி சொல்கிறீங்க? விங்க எல்லாமே வெக்டார் தானே. We vector, you vector, ஏ மட்டும் வெக்டார். வெக்டாரை ஸ்கேலாரால் பெருக்குனா ஆன்சர் என்ன வரும்? வெக்டார் தான் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இடப்பெயர்ச்சி இது vector, U vector, A vector. வெக்டாரை ஸ்கேலாரால் பெருக்குனா வெக்டார் தான் ஆன்சர். ஓகே, ஆனால் இது பாருங்களேன், இது எப்படி எழுதலாம்? V vector dot V vector ஸ்கொயரா, அடுத்து யூ ஸ்கொயரை U vector dot U vector plus 2 A vector dot S vector. இப்போ டாட் ப்ராடக்ட்னா என்னது? காஸ் தீட்டா தானே. இப்போ ரெண்டு ஒரே இதில் இருந்தால் காஸ் தீட்டா, தீட்டா அளவு ஜீரோவா? காஸ் ஜீரோ ஒன்று. அப்போ V into V, V square U square plus 2 A dot S. ஏன்னா இது ரெண்டும் ஒரே இதனால பெருக்கிட்டோம், இது வேறு இது வேறு, அதனால் அப்படியே படிச்சிட்டோம். அப்போ இது ரெண்டும் வெக்டார் ஈக்குவேஷன், இது மட்டும் ஸ்கேலார் ஈக்குவேஷன். இந்த மாதிரி பார்த்துக்கங்க.